எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல ஆரம்பமே அமர்க்கலம் தான் சொல்லணும். அதுவும் சௌந்தர்யாவை பாத்தீங்கன்னா மேனேஜர்ல இருந்து டீ ப்ரோமோட் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒர்க்கரா மாத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒர்க்கரா மாத்துறதுனால யாருக்கு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா ஒர்க்கர்ஸுக்கு தான் பிரச்சனை. மொத்த பேரும் பதறானுங்க, ஐயோ சௌந்தர்யா மட்டும் வேணாம், அவங்கள அங்கேயே வச்சுக்கோங்க, ஒரு ஒர்க்கர் வந்து எங்களுக்கு லாஸ் ஆனா கூட பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி மொத்த பேரும் பதறானுங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆக்சுவலா சௌந்தர்யா இங்க இருந்து அனுப்புறதுக்கான மெயினான விஷயமே அங்க போய் பிரச்சனை பண்ணணும் அப்படின்ற ரீசன் கோசம் தான். நேத்தே முத்துக்குமரன் சொல்லியிருந்தான், என்ன வந்து டீ ப்ரோமோட் பண்ணி அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். ஸோ அதுக்கான ரீசன் என்னன்னா அங்க போயிட்டு அங்கிருந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், அங்க போய் அங்க அவங்களுக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்லியிருந்தான். ஆனா முத்துக்குமரனை இவங்க அனுப்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு தான் லாஸ். நேத்து மட்டும் முத்துக்குமரன் இந்த பக்கம் இருந்து அருணுக்கு ஆப்போசிட்ல நின்று இந்த அளவுக்கு பேசலன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த பேரையும் நேத்து குழி தோண்டி புதைச்சிட்டு அருண் வந்து பாத்தீங்கன்னா சமாதி கட்டிட்டு இருப்பான். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அருணோட பர்ஃபார்மன்ஸ் நேத்து இருந்தது. கண்டென்ட் கோசம் தான் பண்ணாரு அப்படின்ற மாதிரி ஒத்துக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து கண்டென்ட் நம்மளுக்கு கொடுத்தாரு, அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. நேத்து எபிசோட்ல அந்த அளவுக்கு கண்டென்ட் வந்ததுக்கான மெயினான ரீசனே அருண் பண்ண பர்ஃபார்மன்ஸ் தான். ஆனா அதுல கண்டென்ட் கோசமா அருண் பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டென்ட் கோசம் பண்ணல, ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ள இருக்க வன்மத்துல தான் பண்ணாரு. அதுதான் பாத்தீங்கன்னா இங்க டிஃபரன்ஸ். கண்டென்ட் கோசம் ஒன்று கிரியேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஓகே ஒரு பிரச்சனையை நம்ம இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம், கொஞ்சம் ஷோ எங்கேஜிங்கா போவோம் அப்படின்றது கண்டென்ட் கோசம் பண்றது. ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணணுன்ற இன்டென்ஷன் இல்லாம ஒருத்தன் பேசிட்டான்றதுக்காக ஒரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்றான். அதாவது இவன் பேசினா எனக்கு பிடிக்கல, அதுக்கோசம் ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் பண்றதுன்னு இருக்குல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வன்மத்துல பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ அதை தான் பாத்தீங்கன்னா நேற்று வந்து டப்பா அருண் வந்து பண்ணிட்டு இருந்தாரோ அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. எனிவேஸ் இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து அனுப்புறதுக்கான ரீசனே அங்க போய் பிரச்சனை பண்ணணும், அதாவது ஒர்க்கர்ஸுக்கு நடுவில் பாத்தீங்கன்னா ஒரு பிரிவினையை உருவாக்கணும் அப்படின்றதுக்கோசம் தான் சௌந்தர்யா அனுப்புறாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் பயங்கரமா பயப்படுவாங்க. யார் தெரியுமா? ஒன்னு ராணுவ கேசரி இருக்காருல்ல, நேத்து என்ன ஆட்டம் அண்ணன், அது சௌந்தர்யா வந்து சாரி கேட்கணும் சாரி கேட்கணும் அப்படின்ற மாதிரி கதறிட்டு இருந்தாப்புல. இப்ப சௌந்தர்யாவே உங்க டீமுக்கு வராங்களா, அவ்வளவுதான்டா நீ காலிடா அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா ஆப்போசிட்ல இருக்கும் போதே இந்த அளவுக்கு வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ராணுவ பக்கத்துலேயே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராணுவுக்கு இருக்கிறதுலே பெரிய தலைவலி சௌந்தர்யாவா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரே ஃபீல் பண்ணுவாரு, தயவு செஞ்சு சௌந்தர்யா மட்டும் இங்க அனுப்பாதீங்க அப்படின்ற மாதிரி. அன்சிதாலாம் எந்திரிச்சு சொல்றாங்க பாருங்க, இந்த மேனேஜர் வந்து எங்களுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒருத்தவங்க வந்து ஒர்க்கரா ஜாயின் பண்றாங்கன்னா ஓகே வாங்கன்னு சொல்லலாம், இவங்க மட்டும் எங்களுக்கு வேணவே வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றது ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா உள்ள வந்தா கண்டிப்பா பிரச்சனை வரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் இன்னொரு விஷயம், அருணை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ப்ரொமோட் பண்ணி அங்கே அனுப்புவாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சா, ஆனால் அருணை ப்ரொமோட் பண்ணாமல் இந்த இடத்துல ரஞ்சித்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சித் வந்து ரஞ்சித் போகிறதுனால இப்போ இவங்களுக்கு ப்ளஸ்ஸான்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் ப்ளஸ் இல்லை, இவங்களுக்கும் மைனஸ் இல்லை. ஏன்னா அவர் எங்கே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாரு, இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கணும்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆள் ரஞ்சித். ஸோ ரஞ்சித் வந்து போகிறதுல வந்து ப்ளஸும் இல்லை மைனஸ் இல்லை. ஆனால் இங்கே அருண் போகாததுக்கான காரணம் என்னன்னா, அங்கே போனால் என்ன கும்மு கும்முன்னு கும்மிடுவாங்க, தயவு செஞ்சு என்னை வந்து ப்ரொமோட் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி நேற்று ஷோலேயே அருண் வந்து புலம்பிட்டு இருந்தாரு, தயவு செஞ்சு என்ன அனுப்பிடாதீங்கடா அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அங்கே அனுப்புறது தான் பார்த்தீங்கன்னா சில பேரோட இன்டென்ஷன். ரயன், பவித்ரா இவங்களுக்குலாம் என்ன தோணுச்சுன்னா ஆக்சுவலாக இது அருணை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே அனுப்பிச்சிடலாம், ஓவராக பார்த்தீங்கன்னா குளறுபடி கொடுக்குறான், நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் சேர்த்து அவனே பண்ணிக்கிறான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு உள்ள உள்ள இருக்கு. ஆனால் நேற்றே பார்த்தீங்கன்னா அருண் வந்து இந்த மாதிரி ஒரு இது போட்டு விட்டாரு, இந்த மாதிரி என்ன மட்டும் தயவு செஞ்சு அங்கே வந்து ப்ரொமோட் பண்ணிடாதீங்க, நான் இங்கே இருந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், அங்கே போயிட்டேன்னா என்னோட கதை முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கான ரீசன் என்னன்னா மொத்த பேரையும் பகச்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக ஆப்போசிட்ல இருக்காங்களா ஜாக்லின், முத்துக்குமரன், தீபக் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அருண் மேலே ஒரு காண்டு இருக்கு. ஸோ வந்தான்னு வச்சுக்கோங்களேன் வச்சு செஞ்சிருவாங்க, அதனாலே தயவு செஞ்சு அனுப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி எப்படி சொல்றது, காலில் விழாத குறையா கெஞ்சிக்கிட்டு இருந்தாப்புல. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அருணை வந்து இந்த பக்கம் அனுப்பாம இந்த பக்கம் ரஞ்சித்தை வந்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக நேற்று எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா சில விஷயத்தை வந்து பேசணும்னு நினைச்சேன். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியை அருண் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மட்டம் தட்டியிருக்காரு அப்படின்றது நேற்று எபிசோட பார்த்தாலே ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஜாக்லின் ஒரு இடத்துல சொல்றாங்க, இந்த மாதிரி சாட்டர்டே எபிசோட்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. சாட்டர்டே சண்டேனா பயந்துருவோமா, நான் பார்த்துக்கிறேமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாருன்னா, சாட்டர்டே சண்டேனா எனக்கு பயமே இல்லை அப்படின்ற மீனிங் இல்லை. ஆக்சுவலாக சாட்டர்டே சண்டேனா எதுக்கு பயப்படணும்னா, ஒருத்தர் வருவார், பாயிண்டா கேள்வி கேட்பாரு அப்படின்ற ரீசன் கோசம் தான் பயப்படணும். ஆனால் இவர் என்ன சொல்றாரு, சாட்டர்டே சண்டேனா நான் பயந்துருவேனா, நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. போன வீக்கெண்டே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி லைட்டாக முறைச்சாப்ல. இந்த வீக்கெண்ட் என்னன்னா இப்போ என்னன்னா என்ன சொல்லிட்டு இருக்காரு, சாட்டர்டே சண்டே எனக்கு பயமே இல்லைன்றாரு. எனக்கு தெரிஞ்ச விஜய் சேதுபதி பேசும்போது சார் நிப்பாட்டுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதியை ப்ரொவோக் பண்ண ஆரம்பிச்சிருவான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிகர் எப்படி சொல்றது, ஒருத்தவங்க வந்து ட்ரிகர் ஆயிருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உச்சத்தில் இருக்காரோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. அருணோட மைண்ட் வந்து ஏதோ கொஞ்சம் சரியில்லைங்க. ஏன்னா ஒருத்தன் இந்த அளவுக்கு ட்ரிகர் ஆகவே கூடாது. எப்படி சொல்றது, மூஞ்ச உருன்னே வச்சுக்கிட்டு ஒருத்தன் வந்து ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்னா எனக்கு தெரிஞ்ச அருண் தான். ஆனால் அருண் பண்ண சில விஷயம், கேட்ட கேள்வி எல்லாமே கரெக்டு தான். அதில் நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அருண் கேட்டது என்ன தப்பு இருக்கு அப்படின்றாங்க. கேட்ட கேள்வி கரெக்ட்டுங்க, கேட்ட கேள்வியில் எந்த தப்புமே இல்லை. ஆனால் பிரச்சனை என்னன்னா அந்த கேள்விக்கு வந்து ஒரு டிபேட் வந்து எப்படி சொல்றது, ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு ஒருத்தன் வந்து ப்ரோவோக் பண்ணக்கூடாது, அவனோட பர்சனலாக போய் அட்டாக் பண்ணக்கூடாது. இதுதான் பார்த்தீங்கன்னா அருண் வந்து பண்ணிட்டு இருக்காரு. எல்லாரு கூடயும் யோசிச்சு பாருங்க, அருண் ஒரு விஷயத்தை பேசினா மட்டும் ஆப்போசிட்ல இருக்கவங்க அந்த அளவுக்கு கொந்தளிக்கிறதுக்கான ரீசன் என்னன்னா, இவன் வந்து அவங்களோட பர்சனலாக அட்டாக் பண்றோம் அப்படிலாம் மார்க் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஸோ இந்த விஷயத்தை வந்து அருண் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ பர்சனலாக இப்போ நேற்று முத்துக்குமருக்கும் அவனுக்கு அந்த பிரச்சனை என்னது, அவன் ஒரு ரூல்ஸை சொல்றான், இந்த ரூல்ஸை வந்து இவன் டினே பண்றான் அப்படின்னும் போது ரூல்ஸை டினே பண்றதோட நிறுத்திக்கிட்டா பிரச்சனை இல்லை. ஆனா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, உனக்கு அவ்வளவுதான், உனக்கு வந்து எந்த டேலண்ட்டும் இல்லை, உனக்கு வந்து வாய் தான், வாய் மட்டும் தான் சார் உங்களுக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது அப்போ என்ன ஆகுது, ஆப்போசிட்ல இருக்கணும் ட்ரிகர் ஆகுது. அவனும் அதனால தான் என்ன சொல்றான், நீ ட்விஸ்டர் ட்விஸ்டர்னு சொல்லிட்டு இருக்கிறது. அதே மாதிரி தீபக் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து சண்டை போட்டது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா மஞ்சரி கிட்ட சண்டை போடும்போது சரி, அருண் பண்ற விஷயம் என்னன்னா, ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை கான்வர்சேஷன், அதாவது இப்போ அவன் பேசுறான்னா திருப்பி நீ ஒன்று பேசு, உன் பாயிண்ட்டை மட்டும் பேசு, பாயிண்ட்டை பேசிட்டு நிறுத்திக்கோ. ஆனா என்னன்னா பாயிண்ட் இல்லாத பட்சத்துல நீ வந்து பர்சனலா அவங்கள போய் ட்ரிகர் பண்ணிடுற. ட்ரிகர் பண்ணி விட்டோன்னு என்ன ஆகுது, அவனுங்களும் பொங்கிடுறானுங்க. அதுல நிறைய இடத்துல என்னன்னா அருண் வந்து தப்பிச்சுக்கிட்டாரு. இப்போ ஆப்போசிட்ல இருக்கும் ரொம்ப பொங்குனதுனால பாத்தீங்கன்னா அருண் வந்து ரொம்ப சேஃபா ஃபீல் பண்ணிட்டாரு. இப்போ சில இடத்துல பாத்தீங்கன்னா சில பேர் ஆப்போசிட்ல இருக்கவங்க பொங்காதனால தான் அருண் வந்து மாட்டிக்கிறாரு. அருண் வந்து கிளியரா இப்பதான் எப்படி சொல்றது எக்ஸ்போஸ் ஆகுறாரு. அவர் எந்த அளவுக்கு மார்க் பண்றாரு, எந்த அளவுக்கு ட்ரிகர் பண்றாரு அப்படின்றது கிளியரா தெரியுது. என்ன பொறுத்த வரைக்கும் அருணை தூக்கி மேனேஜர்ல போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மேனேஜ்மெண்ட் பயங்கர செழிப்பா இருக்கும். ஒருத்தனை போட்டு கும்மு கும்முன்னு கும்முலானா என்ன பொறுத்த வரைக்கும் மேனேஜ்மெண்ட்ல அருணை போடணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஆனா அருண் வந்து ஆடின கேம் இருக்குல்ல, பயங்கர கிளவரான கேமுங்க. நம்ம மட்டும் அங்க போயிடக்கூடாது அப்படின்றதுல பயங்கர கான்சியஸா இருக்காரு. ஆனா ஒர்க்கர்ஸ்ல இருக்கானுங்களே, இவனுங்களுக்கு கொஞ்சம் மூளை இருக்கணும். ஏன்னா அருணை அமுச்சு விட்டா நம்ம கொஞ்சம் வெளியில தெரியலாமே அப்படின்ற மாதிரி யோசிக்கணும். இப்போ எப்படி சொல்றது, மேனேஜ்மெண்ட்ல வந்து முத்துக்குமரன் அனுப்புனா மத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் இங்கேயும் சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அருணை வந்து இங்க இருந்து இங்க அனுப்பும் போது மத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ ரயன் வந்து நல்லா கேம் ப்ளே பண்ணலாம், பவித்ரா நல்லா கேம் ப்ளே பண்ணலாம். இப்போ ஒட்டுமொத்த பேர் கேமையும் பாத்தீங்கன்னா இங்க அருண் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அருணை வந்து இங்க இருந்து இங்க அனுப்புறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருந்தாலுமே பயம்.
எங்க வந்து இப்போ ஒரு எப்படி சொல்றது, ஒரு வெறி பிடிச்ச நாய் வந்து அந்த பக்கம் வந்து எப்படி சொல்ல குலைச்சிக்கிட்டே இருக்கு. எங்க அதை போய் கல்ல அடிச்சா இந்த பக்கம் திரும்பிடுமோ, நம்மளை பார்க்க வந்து எப்படி சொல்ல கடிக்க வந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குல்ல. அந்த மாதிரி ஒட்டுமொத்த பேருக்கு ஒரு பயம் இருக்கு. இவன் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மைண்ட்ல இருக்கான், இவன் பயங்கரமா கதறிக்கிட்டு இருக்கான், இவனை போய் டச் பண்ணிட்டோம்னா நம்ம மேல திரும்பிடுவான் அப்படின்ற மாதிரி பயம் ரயனுக்கு இருக்கு, பவித்ராக்கு இருக்கு. பவித்ராலாம் நேற்று என்ன பண்றதுன்னு எப்படி சொல்லி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா இவன் ஒத்துக்கவே மாட்டான்டா, இவன் நான் ஒரு விஷயம் சொல்றேன் அங்கேயும் விட மாட்டான். கேப்டனா ரஞ்சித் இருக்கவே விட மாட்டாரு. கேப்டன்னா அப்போ எனக்கும் கேப்டன் தானே, ஒரு விஷயம் கேப்டனா போய் பேச போறாரு, நீ கேப்டனாலாம் இருக்காத, இங்க வந்து ஒர்க்கரா இரு அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த கண்ட்ரோலையும் அருண் வந்து கையில எடுக்கணும்னு நினைக்கிறாரு. பிக் பாஸ் வீட்டையே கண்ட்ரோல கையில எடுக்கணும்னு நினைக்கிறாரு. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி என்ன பேசணும் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு அருண் தான் முடிவு பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பீக்ல போயிட்டு இருக்காரு. ஸோ எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. விஜய் சேதுபதி சார் பாருங்க, உங்களையே மதிக்கல. உங்க சாட்டர்டே சண்டே எபிசோட்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பயமே இல்லாம சுத்திட்டு இருக்காப்ல. பாருங்க, இந்த சாட்டர்டே சண்டேல ஏதாவது சம்பவம் பண்ணி விடுங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இப்படியே நீங்க விட்டீங்கன்னா அடுத்த சாட்டர்டே சண்டேல பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிலாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி கேட்டு போயிட்டே இருந்துருவாப்ல. பார்த்துக்கோங்க, கொஞ்சம் ரிஸ்க் தான் உங்களோட ஜாபுக்கு, கொஞ்சம் ரிஸ்க் தான், கொஞ்சம் என்னன்னு பார்த்து தட்டி விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இதுல இன்னொருத்தருங்க, அதாவது ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அருணுக்கு வந்து சப்போர்ட் பண்றாரு, எல்லாம் ஓகே தான், ஃபைன் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் என்னன்னா இப்போ ராணுவ வந்து இப்போ எப்படி சொல்றது, அருண் வந்து தப்பிச்சிருவாரு. சாட்டர்டே சண்டேல வந்து என்ன அடி வாங்கினாலும் ஓரளவுக்கு பேச்சு தர மாதிரி பேசிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். ராணுவால ஒரு டைலாக் கூட ஃபுல்லா பேச முடியாது. அப்படின்னும் போது யோ ராணுவ அவன் வந்து பார்த்தீங்கன்னா கூட இருந்த விஷாலே போட்டு போல போலன்னு பொழந்தவன் நேத்து அப்படின்னும் போது உன்னெல்லாம் எம்மார்த்தனம் ஒரு எப்படி சொல்றது, ராணுவ மேல ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பல்ட்டி அடிச்சிருவாப்ல. போன வாரம் இப்படி கோவா கேங் வந்து கூடயே இருந்துட்டு கோவா கேங் வந்து பயங்கரமான கேங்கு உள்ள சேரணும் அப்படின்ற மாதிரி அப்ளிகேஷன்லாம் போட்டுட்டு இருந்தா அப்படி கடைசியில் கோவா கேங் எங்க பொழக்கிறாங்கன்னு தெரிஞ்சவொடனே அப்படியே அகேன்ஸ்டா மாதிரி சார் அந்த கேங் தான் சார் ஒட்டுமொத்த இதுக்கே காரணம் அப்படின்ற மாதிரி மாத்தி விட்டாரு. ஸோ அந்த மாதிரி ராணுவுக்கு இந்த வாரம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பயங்கரமா பார்த்தீங்கன்னா ராணுவ வந்து இவரு அருணுக்கு வந்து பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அருண் தான் மாசு, அருண் தான் கெத்து அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட் வந்து ராணுவ வந்து கொடுத்துட்டு இருக்கான். ஆனா ராணுவுக்கு தெரியல இவன் எப்ப எந்த இடத்துல பல்ட்டி அடிப்பான், எந்த இடத்துல நம்மளை காலவாரி விடுவான் அப்படின்ற மாதிரி ராணுவுக்கு தெரியல. டேய் பாவண்டா மாட்டின்னு முடிக்க போறடா, இவனை நம்பி வாயை விட்டுட்டு இருக்காத, பயங்கரமா உத வாங்கிட்டு போயிடுவே அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல இவங்க பண்றாங்களா ஒரு இது, அதாவது ஸ்வாப். இந்த ஸ்வாப் என்ன பொறுத்த வரைக்கும் இதுல பெட்டரான ஸ்வாப் எதுன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை இங்க அனுப்புறதான். ஸோ இந்த ஸ்வாப் நடந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலவரம் வரும் அப்படின்ற மாதிரி நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.